தைரியத்தை பாராட்டுறப்பா அப்ப அதுவும் ஆ அப்புறம் அவ அவளை மறந்துட்டானா நீங்க வேற அவளை கல்யாணம் பண்ண கையில காசு வேணுங்கிற விஷயம் புரிஞ்சுது அப்புறம் காசு சம்பாதிக்கிறதுக்காக ஓடு ஓடுன்னு ஓடணும் அப்படித்தானே அந்த சாம் கிறிஸ்டி சொன்ன கிரவுண்டுக்கு போய் அடியா வாங்கணும் ஐயோ அந்த கூப்பிட்டா ஓ ஏய் அந்த ஆள் இப்போ வருவானா இல்லையா இப்போ வருவான் அந்த பொண்ணு கூட வரும் எந்த பொண்ணு

பின்னாடி நடக்கிறது இல்ல கூடவே தான் எனக்கு பிடிக்கும் பொண்ணும் கூட போகிறான் கெட்டிக்கார ஓ ஹலோ யார் நீங்க என்ன வேணும் என்னங்க இழுத்து போடுறீங்க இதெல்லாம் மரியாதை இல்லை நம்ம அப்புறமா அறிமுகமாகிக்கலாமே இப்போ சொல்லணும் இல்லடா எனக்கு உன்ன பார்க்கணும்னு சொன்னது இவ பிரச்சனை பேசுறதுக்கு தான் இவள நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல வரீங்களா ஐ எம் த சாரி சார் எனக்கு இதில் விருப்பமே இல்லை பாரு இவனை யார் கல்யாணம் பண்ணிப்பா ஏய் என் மூச்சு கிண்டாடி கூட சொன்ன கூல் டவுன் கூல் டவுன் இவ காதலிக்கிற ஒரு பையன் இருக்கா ராகுல் அவ மிஸ்ஸிங் அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு இவ சந்தேகப்படுறான் இவ கூட இருந்தா மாதிரி ஆகுது நிச்சயதார்த்தத்துக்கு முதல் நாள் வரைக்கும் ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் ஃபோன் சுவிச் ஆஃப் அவனா ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருக்க மாட்டா சார் இது பண்ண வச்சிருக்கோம்

அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும் என்னால் இப்போ போக முடியாது நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட்டில் நான் சிங்கப்பூர் போறேன் அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் கலங்கி தெளியணும் இவ கூட ஆமா அதுவும் வீடு எங்க இருக்கேன் நாசிக்கில் ஆ அது சேலத்துல இருக்கேன் ஆ அது சேலத்தில் இல்லை நாசிக் மகாராஷ்டிரில இருக்கு மகாராஷ்டிராவா மகாராஷ்டிரா யாரையா போவா அது கூட இன்னாலும் சரியா வரமாட்டேன் சித்தப்பா நம்ம போலாம் ஆ பாப்பா நீ உட்காரு நான் சொல்றதை கேளு உட்காரு ஆ தம்பி காசு எவ்வளோ வேணாலும் நான் தரேன் அப்படி சொல்றீங்களா அப்போ எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க ரெண்டு லட்சம் கொஞ்சம் அதிகமாக தெரியல வேற எவ்வளோ நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன் ஆ ஐம்பதாயிரம் ரூபாயா என்னோட நாய் போகும் அதுதானே சொல்ல வரீங்க காசு நான் தரேன் ஆ ப்பா அட்வான்ஸ் கொடுத்துருங்க ம் எழுகா சார் கேஷ் தானே இந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு அந்த பையனோட ஃபோட்டோ கையில் வச்சிருக்கீங்களே ஆஹ் ஃபோட்டோ எதுவும் இல்லை அப்படி ஃபோட்டோலாம் தூக்கிட்டு நடக்கிற ஆள் கிடையாது அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இடம்ப்பா தெரியும்ல ஆ தெரியும் தெரியும் ஹலோ ஆ சொல்லுங்கள் ஹலோ ஆ ஃபோட்டோ கையில் இருக்கு ஆனால் வெளியில் யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும் நாங்கள் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ தான் ஆ நாங்கள் ஒன்றா சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் தான் சரி சரி அந்த ஃபோட்டோவெலாம் பார்க்க வேணால் நேரில் போய் பார்த்துக்கலாம் காசு மட்டும் கரெக்டாக இருக்கணும் எனக்கு அதுதான் முக்கியம் தருன்னு சொன்னேன் ஆ அப்புறம் என் பையன் மெல்டர்

எப்படி இருக்கு அதே மாதிரி தவறாம தப்பாம சொல்லு கேட்கலாம் கர்ணன் நெப்போலியன் மன்மோகன் சிங் அப்படி தானே மன்மோகன் சிங் குண்டு சார் கொஞ்சம் ஈஸியான கேள்விகள் கேட்டீங்கன்னா அவ்வளவு தானே

இதுக்கு முன்னாடி நீ எவ்வளவு மாலை திடீர்க்க பாத்தியா மறுபடியா இவனை இப்பவே பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போங்க இல்லன்னா இந்த இடம் புற நாரி போயிடும் மலை மைத்தி நகின்னு சொன்னா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சார் அர்த்தம் சார் மராத்தி மொழியில அப்படிதான் சார் சொல்லுவாங்க இவர் பெரிய மராட்டிய பண்டிட்டு மூடிட்டு வாடா இங்க வாடா சார் கண்ணன் கண்ணன் அப்படா பகவத் சிங் அப்ப நெப்போலியன் அது இல்லை சார் எஸ்ஐ கர்ணன் ஸ்பீக்கிங் ஓகே இப்போ வர்றேன் இப்போ வர்றேன் கான்ஸ்டபிள்ஸ் சார் ஆட ஆண்டனி டவுன்ல ஏதோ ஹோட்டல்ல இருக்கானா அவனை பிடிக்க உடனே போகணும் லத்தி துப்பாக்கி எல்லாத்தையும் உடனே எடுத்துக்கிட்டு வாங்க எல்லாரும் போயிட்டு வாங்க வா நான் இங்கேயே இருக்கேன் என்னடா பாத்துக்கிட்டு இருக்க வாடா பின்னாடி போங்க சார் துப்பாக்கி சார் துப்பாக்கி சார் துப்பாக்கி எடுக்காம போயிட்டீங்க இந்த பாருங்க சார் அதுல புல்லட் இருந்ததா கர்ணன் நெப்போலியன் பகத்சிங் மூணு பேருமே தோத்து போறவங்க ஹம் அப்பா கிடச்சிச்சி நான் சொன்னேன்ல இவன் இதோ கொண்டு வருவான்னு ஏய் சாரிடி அன்னைக்கே ரொம்ப பிஸியாக இருந்தேன் நிறைய திருடங்க இருந்தாங்க என்னன்னே தெரியல இந்தப்பாம்மா அந்த ஜூஸ் குடி ஜூஸா எனக்கு கேபிசன்னு சொல்லட்டுமாப்பா சாரி சொல்லு டேய் யாராக ஒரு ஒரு கேபிசன்னு எடுத்துருவாங்கடா இதோ கொண்டு வரும் சார் ஆஷ் ச இவன் யாரு ஓ இவன்தான் இவளோட லவரா இவன் தான் சவுடா என்ன பேரு கிண்டர் இது வண்ட கிண்டர் சத்தமா சொல்ற அதெல்லாம் அப்புறம் சொல்ல நீ இத குடி உம்